அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். பிரபல ஜோதிடர் ஜோதி பட்டாச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி கும்பராசிக்காரர்களுக்கான வைகாசி மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். கிரகங்களின் ராஜா அப்படின்னு சூரிய பகவான் அழைக்கப்படுறாரு. இவர் ஒவ்வொரு ராசிக்கும் பெயர்ச்சியாகக்கூடிய நாள் தமிழ் மாத பிறப்பாக குறிப்பிடுறோம். அந்த வகையில் மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகி ரிஷப ராசியில சூரிய பகவான் சஞ்சாரம் செய்திருக்கக்கூடிய காலம் வைகாசி மாதம் அப்படின்னு அழைக்கப்படுது. மேலும் ரிஷப ராசியில குரு சுக்கிரனுடன் சூரிய பகவானும் இணைய போகிறார். வைகாசியில சூரியன் ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய காலமானது மே மாதம் பதினான்காம் தேதி முதல் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய முப்பத்தி ரெண்டு நாட்கள் காலகட்டம். இந்த காலகட்டத்தில் ஆயுளும் செல்வ விருத்தியும் புத்திர பாக்கியமும் கிடைக்கப்பெறும். இறை வழிபாட்டிற்கு உகந்த மாதமாகவும் அமையப்பெறப்போகிறது. இந்த மாதத்துல ஆலயங்கள்ல புனித நீராடல் செய்யறது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. தடைபட்டு கொண்டிருந்த சுப காரியங்கள் இனிதே கைகூடி வர யோகமும் உண்டாக பெறும். வைகாசியில முருகப்பெருமான் விசாகன் அப்படிங்கிற அசுரனை அழித்ததால வைகாசி விசாகம் சிறப்புற கொண்டாடப்படுது. இத்தகைய சிறப்புகள் மிக்க இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, என்ன மாதிரி விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும், வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க அவங்க என்ன பரிகாரம் பண்ணணும், மொத்தத்துல வைகாசி மாதம் கும்ப ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களை தருமா அசுப பலன்களை தருமா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு கும்பராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் தேவி திரௌபதி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கும்பராசி அன்பர்களே, இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதனால் அனைத்து விஷயத்துலையுமே கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க. எல்லா விதத்தில் இருந்தும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறது வர செய்யும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்க்கும் பொழுது நிதானத்தை கையாள பாருங்க. குடும்பத்தில் குடும்பமாகட்டும் அல்லது பணியிடமாகட்டும், அப்படி இல்லைன்னா நீங்கள் வேலை செய்யக்கூடிய தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும், எந்த ஒரு இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பிரச்சனை சதா வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கே ஒவ்வொரு நாளையும் நீங்கள் செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். மற்ற விஷயங்களை மறந்துடுவீங்க. வரக்கூடிய பிரச்சனையை எப்படா சமாளிக்கிறது, அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த பிரச்சனையை இந்த சமாளித்து முடிச்சிட்டோம் அப்படின்னு அதுக்கு முடித்து நீங்கள் பெருமூச்சு விடுறதுக்குள்ளே அடுத்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா க்யூவில் நிற்கும். இந்த மாதிரியான ஒரு நேரம் தான் இந்த வைகாசி மாதத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கப்பெறுகிறது. அதனால் கும்பராசி அன்பர்களை பெரும்பாலான பிரச்சனைகளை நீங்கள் சமாளிக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். அதுக்காக பிரச்சனை வருதுன்னு நான் பொறுமையாக இருக்கணும் இருந்து கொண்டே இருக்கணுமா அப்படின்னு கேள்வி கேட்காதீங்க. பொறுமையாக இருக்கணும்னா பிரச்சனை வரும் பொழுது பொறுமையாக இருந்து அதை சுமூகமாக நீங்கள் கையாளணும்.
கோபப்படக்கூடாது, அலட்சியமாக இருக்கக்கூடாது. இந்த பிரச்சனை தானே பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு அலட்சியம் இருக்கக்கூடாது. கோபப்படக்கூடாது. என்ன எப்போ பார்த்தாலும் எனக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரியான கோபத்தை நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய பட்சத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை பூதாகரமாக வெடிக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்கள். இந்த உங்களுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை நாட்டு சனி பகவானினுடைய தாக்கம் இருக்கிறது. அதனால் பார்க்கும் பொழுது சில விஷயங்கள் பிணக்குகள் வந்து உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி குரு பகவான் வந்து பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டத்தில் அவருடைய அவருடைய இடத்துல இருந்து அவர் உங்களுக்கு சில நற்பலன்கள் கொடுத்தாலும் கூட சனி பகவானும் உங்களுக்கு சில படிப்பினைகளையும் தரத்தான் செய்வார். அதனால தான் உங்களுக்கு இந்த மாசத்துல கொஞ்சம் அப்படி இப்படின்னு நிறைய பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் நீங்க ஒரு அளவிற்கு சமாளிக்கக்கூடிய தெம்பும் தைரியமும் உங்களுக்கு இருக்கும். வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்க எளிதாகவே நீங்க தீர்த்து கொள்வீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும் இந்த மாதம், இந்த வைகாசி மாதம் அப்படி என்ன நமக்கு பெரிய பிரச்சனை தரப்போகுது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பணியிடம் வந்து நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுமூகமாக இருக்கும், சாதகமாக இருக்கும். ஆனால் திடீரென்று ஒரு பிரச்சனை உருவாகும். எங்கேருந்து வருதுன்னே தெரியாது. சின்னதாக நீங்கள் ஒரு மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க, சின்னதாக ஒரு தவறு பண்ணியிருப்பீங்க, ஒரு கவன சிதறலையோ இல்லை ஏதோ ஒரு யோசனையிலையோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு தப்பு பண்ணியிருப்பீங்க. ஆனால் அந்த தவறாலேயே உங்களுக்கு என்னவாகும்னா பிரச்சனை வந்து பெரியதாகும். உங்களுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களை பொறுத்த வரைக்கும் அது சின்ன பிரச்சனையாகவே இருந்தாலும் உங்களை வந்து தோற்கடிக்கணும், உங்களை வந்து பிரச்சனையில் சிக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்கள் சுற்றத்தார் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த பிரச்சனையை பெருசாக்குவாங்க. உங்களை கெடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த நாலு பேர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த நாலு பேர் என்ன பண்ணுவாங்க, அதை பெருசாக்குவாங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் இந்த காலத்தில் உருவாகும். அதனால் பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் அதீத கவனமாக இருங்க. பரபர பரபரப்புன்னு எல்லா இடத்துலையும் ஓட வேண்டாம், நிதானமாக செயல்படுங்க. ஒன்றும் ஆயிடாது. இன்னும் என்ன விஷயம் என்ன வேலை இருக்குது அப்படிங்கிறத நிதானமாக யோசித்து நீங்கள் செயல்பட பாருங்கள். நேரம் எடுத்துக்கிட்டு நீங்கள் உங்களுடைய பணிகளை திறம்பட செய்ய பாருங்கள். ஒரு வேலை இந்த வேலை இருக்குது, நம்ம இந்த டைமுக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னா திட்டம் திட்டமிட்டு நீங்கள் அந்த பணிகளை விரைவாக செய்ய பாருங்கள். எந்த ஒரு டென்ஷனையும் மனதில் ஏற்றுக்காதீங்க. உங்கள் மனசு வந்து படபடன்னு இருக்கா, பதட்டமாக இருக்கா, ஒரு மாதிரியான பய உணர்வு இருக்கா, அப்படி இல்லைன்னா குழப்பமான சூழ்நிலையில் இருக்கா, ஆயிரத்தெட்டு பிரச்சனையை சமாளிக்கிறீங்க, அடுத்த பிரச்சனையை நான் இந்த பிரச்சனையை நான் எப்படி தீர்க்க முடியறது அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் இருக்கீங்களா, அந்த மாதிரியான மனநிலையில் நீங்கள் வந்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை மனதார நினைத்து கொண்டு அவர்களுடைய நாமத்தை உச்சரிங்க, மனசுக்குள்ளே உச்சரிங்க. இஷ்ட தெய்வமோ குல தெய்வமோ உங்களுக்கு பிடித்த தெய்வமோ இல்லைன்னா நீங்கள் எந்த கோவிலுக்கு அடிக்கடி போகிறீங்களோ அந்த கோவிலுக்கு தினமும் போயிட்டு வாங்க. ஒரு வேளையேனும் நீங்கள் வந்து கோவிலில் போய் தரிசனம் பண்ணுங்க. அப்படி என்னால் தினமும் கோயிலுக்கு போக முடியாது அப்படின்ற பட்சத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அம்மன் பெயரையோ அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு மந்திரத்தையோ சிம்பிளாக இருக்கக்கூடிய ஒரு ஓம் நம சிவாயா, ஸ்ரீராம ஜெயம், ஓம் சரவண பவ, கணபதியே நமக, இந்த மாதிரியான சின்ன சின்ன மந்திரங்களை கூட நீங்கள் உங்கள் மனதுக்குள்ளே உச்சரிச்சிங்க அப்படின்னா தேவையில்லாத மனபயம் நீங்கும். அப்போனா மனபயம் நீங்குது அப்படின்னும் போது உங்களுடைய மனம் சாந்தி அடையும். அமைதி கொள்ளக்கூடிய பட்சத்தில் நீங்கள் வரக்கூடிய பிரச்சனையை சுமூகமாக ஹேண்டில் பண்ணிடுவீங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்க்கும் பொழுது கும்பராசி அன்பர்களே, அனைத்து விஷயத்துலையுமே கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்கள். பிரச்சனை வந்தோடனே டக்குன்னு பதட்டப்படக்கூடாது. நீங்கள் டக்குன்னு பதட்டப்படும் போது என்ன நடக்குது அப்படிங்கிறதை நீங்கள் மறந்துடுவீங்க, கோபப்படுவீங்க, தேவையில்லாத பிரச்சனையை நீங்களே இழுத்து போட்டுக்குவீங்க. அதனால் இந்த மாதிரியான நேரங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க. அதே சமயம் குடும்ப விவகாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்க தாங்க செய்யும். குடும்பத்தில் அப்படின்னாலே பிரச்சனை இருக்க தான் செய்யும். ஏன்னா சனி பகவானினுடைய தாக்கம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படிங்கிறதுனால குடும்பத்திலையும் உங்களுக்கு பிரச்சனை வரும். உற்றார் உறவினர்கள் மத்தியில் உங்கள் உடன் பிறந்தவர்கள் பிரச்சனை பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் வரும். அப்படி இல்லைன்னா அப்பா அம்மாக்குள்ள பிர அப்பா அம்மா வந்து உங்ககிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க, இல்லை நீங்கள் அவங்கக்கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணுவீங்க. இந்த மாதிரியான ஒரு கருத்து வேறுபாடு, வாக்குவாதம், க இந்த மாதிரியான சின்ன சின்ன வாக்குவாதங்கள், விவாதங்கள் வந்து வந்து கொண்டே தான் இருக்கும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும். அதனால் குடும்பத்தில் யார் என்ன சொன்னாலும் சரி அப்படின்ட்டு போய்கிட்டே இருங்க. சரி ஓகே நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா குடும்பத்தில் வந்து சரி ஓகே அப்படின்ற மாதிரியான ஒரு சுமூகமான நிலை இருக்கும்போது குடும்பத்தில் பிரச்சனையும் வந்து பெருசாக ஆகாது. ஒரு சின்ன வாக்குவாக வாக்குவாதம் இருக்கும், அதுக்கப்புறம் அது தானாக சரியாயிடும். அதனால் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைனா உட்காந்து நிதானமாக பேசுங்க. என்ன பிரச்சனை, இதுதான் பிரச்சனையா, ஓகே நான் அதை பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் பேசிட்டீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. குடும்பத்துலேயும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி வியாபாரம் தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா அது கொஞ்சம் லைட்டாக மந்தமாக தாங்க போகும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிரக நிலைகள் அப்படி இருக்குது. கிரக நிலைகளினுடைய காரணமாக உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வியாபாரம் செய்கிற இடத்துலையோ தொழில் பண்ணுற இடத்துலையோ பார்த்தீங்கன்னா வழக்கத்தை விட உங்களுக்கு கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். வைகாசி மாதத்தினுடைய பிற்பகுதி இரண்டாவது பகுதி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் விறுவிறுப்படைய ஆரம்பிச்சிடும். முதல் பகுதி அப்படியே கொஞ்சம் மந்தமாக இருக்கும், சோர்வாக இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் இரண்டாவது பகுதி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாற ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு வந்து எல்லாமே அப்படி சுமூகமாக போக ஆரம்பிக்கும், எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு கலவையான பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால ஒரு நாள் நல்லா இருக்கும், மற்றொரு நாள் பார்த்தீங்கன்னா பிரச்சனையாக இருக்கும், அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா சுமாராக இருக்கும், அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நிம் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ஒரு மாதிரி நார்மலாக போகும். இந்த மாதிரியான பலன்கள் தான் கும்பராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அனுபவிப்பீங்க. அதனால் இதற்கு தகுந்தவாறு நீங்கள் ஒவ்வொரு நாளையும் நீங்கள் பிளான் பண்ணி திட்டமிட்டு நீங்கள் நடந்து கொண்டீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகள் ஆரம்பத்திலேயே தவிர்க்கப்படும். அப்படின்னா இந்த காலகட்டத்தை நீங்கள் சுமூகமாக நீங்கள் கடந்து சென்றுவீங்க. எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் பார்த்து கொள்ளவும் முடியும்.
அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்கள். குடும்பத்தில் பிரச்சனை வருதா, பணியிடத்தில் பிரச்சனை வருதா, சக பணியாளர்கள் உங்ககிட்ட சண்டை போடுறாங்களா, பொறுமையாக இருங்க, பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்படாதீங்க. கவன சிதறல் எல்லா விஷயத்துலையுமே இருக்கும். ஏன்னா உங்களுடைய மனம் பதட்டம் அடையும், குழப்பமான சூழ்நிலையில் இருக்கும். ஏன்னா பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையை நீங்கள் சந்திக்கிறதுனால உங்களுக்கு உங்களுடைய மனம் வந்து எதையாவது ஒன்று சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால பார்க்கும் பொழுது உங்களுக்கு என் நீங்கள் நிகழ்காலத்தில் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறதையே உங்களுக்கு தெரியாத அளவுக்கு உங்களுடைய மனநிலை இருக்கும். இதனால தாங்க தேவையில்லாத பிரச்சனையை நீங்கள் சந்திப்பீங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் அப்படின்னு வரும்பொழுது நன்றாக இருக்கும். அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. உடல் ஆரோக்கியம் அப்படின்னு இருக்கும்போது அதில் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். கொஞ்சம் கூடுமா அப்பப்போ வந்து அலைச்சல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா பயணங்கள் நீங்கள் அதிக அளவில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் மேற்கொள்வதற்கான சூழ்நிலையும் இருக்குது. அதனால் கொஞ்சம் அலைச்சல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அடிக்கடி தண்ணீர் பருகுவது அப்படிங்கிறது மிக சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இது வெயில் காலம் அப்படிங்கிறதுனால அப்போ அவ்வப்போது தண்ணீர் பருகுங்க. திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு அலைச்சல் மிகுதியாக இருக்காது. அதே மாதிரி நீண்ட தூர பயணங்களின் போது உங்களுடைய உடைமைகளையும் சற்று பாதுகாப்பாக வைத்து கொள்ளுங்க. அதே மாதிரி பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பர்சனல் விஷயத்தை நண்பர்களிடத்துலையோ யார்கிட்டையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அப்படி நீங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடிய பட்சத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் அதிலிருந்து உருவாகலாம். அப்படின்றதுனால உங்களுடைய பர்சனல் விஷயத்தை பற்றி யார்கிட்டையும் பேச வேண்டாம். குடும்பத்துக்குள்ளேயே கணவன் மனைவிக்குள்ளேயே நீங்கள் பேசி தீர்த்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். நீங்கள் உங்களுடைய காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதகமாக இருக்கும். உங்களுக்கு உங்களுக்கு பிடித்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்க வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து இருக்கும். யாருடைய விஷயத்துலையும் அனாவசியமாக நீங்கள் முகம் நுழைக்க வேண்டாம். அக்கம் பக்கத்தில் வந்து ரொம்ப வந்து ஒட்டி வரசி நம்ம வந்து பேச்சுவார்த்தைகள் வந்து வைத்துக்கொள்ள வேண்டாம். ரொம்ப வந்து க்ளோஸாக இருக்க வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். அக்கம் பக்கத்தில் என்னன்னா என்ன அப்படின்ற அளவுக்கு நீங்கள் இந்த காலகட்டத்தில் இருந்தால் போதும். அதிகமாக நீங்கள் நெருங்கி பழகுவதன் மூலமாக பார்க்கும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து அவர்கள் மூலமாக உங்களுக்கு வரலாம். ஏன்னா உங்களை பற்றி அவர்கள் புறம் பேச ஆரம்பிப்பாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்தினருடன் சில்லறை சண்டைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. பயணத்தின் போது மட்டும் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்து கொள்ளுங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக செயல்பட பாருங்கள். நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுமூகமாக போகும். வரக்கூடிய பிரச்சனையை பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். அது இருந்தாலே போதும். தேவையில்லாமல் கோவப்பட வேண்டாம். முன் முன்ஜாக்கிரதையாக இருந்து கொள்வது அவசியமாகிறது. மற்றபடி கும்பராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப ஸ்மூத்தாக போகும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்கணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி சனி பகவானை வழிபட்டு வருவதன் மூலமாக உங்களுக்கு பலதரப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும், எதிர்ப்புகள் விலகும், எதிரிகளினுடைய தொல்லையும் விலக ஆரம்பிக்கும், குடும்பத்திலையும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிலை கொள்ளும்.